நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது அடுத்தடுத்து அப்டேட்ஸை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது இரண்டு வகையான லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை வெளியிட்டுள்ளது. முதலாவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 02/2024 14 மார்ச் 2024 அன்று வெளியிடப்பட்டது. நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு 4 ஆகஸ்ட் 2024 அன்று நடைபெற இருந்த நிலையில் நிர்வாக காரணங்களினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த 14 மார்ச் 2024 அன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை அறிவித்திருந்தது. இதற்கான தேர்வு 4 ஆகஸ்ட் 2024 அன்று நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது காலம் குறிப்பிடாமல் இந்த தேர்வு பின்னர் நடைபெறும் என்று கூறியுள்ளது. இதை தற்பொழுது பத்திரிகை செய்தியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. அதேபோன்று தற்பொழுது பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வள மைய அலுவலர்களுக்கான கணிதம் மற்றும் இயற்பியலுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலையும் நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார வளமைய ஆசிரியர்கள் நேரடி ஆட்சேர்ப்பு விண்ணப்பதாரர்களின் தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 25 அக்டோபர் 2023 அன்று அறிவிக்கை எண் 3/2023 படி பிறச்சேர்க்கை 3/2023 தேதி 15 நவம்பர் 2023, பிறச்சேர்க்கை 3/2023 தேதி 17 மே 2024 பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு 2023 மற்றும் 26 மே 2024 அன்ற தகுதி மற்றும் வகுப்பு வாரியான திருப்பத்தை பின்பற்றி தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலை தேர்வு வாரியம் 1:1.25 என்ற விகிதத்தில் வெளியிட்டது. கணிதம் மற்றும் இயற்பியல் பாடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஆவணங்களின் அடிப்படையில் தகுதியற்ற பட்டியலுடன் தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் ஆகியவற்றில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரீட் மனுக்களுக்கு உட்பட்டது. நிறுத்தப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேவையான ஆவணத்தை அந்தந்த நியமன அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகின்றது. தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்த பிறகு சம்பந்தப்பட்ட பயனர் துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும்.
பட்டியல் தயாரிப்பதிலும் வெளியிடுவதிலும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் எந்த நிலையிலும் தவறிழைத்தாலும் திருத்திக் கொள்ளும் உரிமையை கொண்டுள்ளது. தவறான பட்டியல் அமலாக்க உரிமையை வழங்காது. ஆசிரியர் ஆள்சேர்ப்பு வாரியத்திற்கு ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் அதை சரி செய்யும் உரிமை உள்ளது. தற்பொழுது இந்த தகவலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதனால் தற்பொழுது பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான கணிதம் மற்றும் இயற்பியல் பாடங்களுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டுள்ளது. இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் தேர்வு பெற்றுள்ள ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களாக வர எங்களுடைய EXAM TIPS channel வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.